சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் மிக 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 சிறப்பான நாள். இன்றைக்கி விஜயதசமி. எல்லா இடங்கள்லையும் வழிபாடுகள் நடத்துவாங்க. விஜயதசமியினுடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, விஜயம்னாலே வெற்றி. தசமி திதியில் ஏற்பட்ட ஒரு வெற்றி வந்து மிக சிறப்பான வெற்றியாக அமைஞ்சிருக்கு. இந்த விஜயதசமியினுடைய பின்புலம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, விஷ்ணுவுடைய அவதாரம் ராம அவதாரம். அந்த ராமர் வந்து ராவணனை கொன்று வெற்றி வாகை சூடிய நாள் வந்து இந்த விஜயதசமி நாள். அதே மாதிரி மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பாண்டவாஸ் வந்து பதிமூணு ஆண்டுகள் வந்து வனவாசம் போகிறாங்க. அப்போ வனவாசம் போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வலிமையான ஆயுதங்கள் எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிங்கிற மரத்தில் அவங்க அந்த வலிமையான ஆயுதங்களை பத்திரப்படுத்திட்டு வனவாசம் மேற்கொள்கிறாங்க. பதிமூணு ஆண்டுகள் கழித்து இந்த நாளில், எஸ், இந்த விஜயதசமி நாளில் தான் அவங்க அந்த மரத்தில் இருந்து அந்த வனவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கௌரவாஸ்க்கு எதிராக போராடி போரிட்டு அவங்கள கொன்று நம்மளுடைய தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு அவங்க தொடங்கின, அதாவது இந்த போர் எண்ணத்தை தொடங்கின ஒரு நாள், அதற்கான ஆயுதங்களை கையில் எடுத்த ஒரு நாள் இன்னைக்கு விஜயதசமி ஆச்சுங்களா. அப்போது இந்த ரெண்டு விஷயமும் நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம எந்த காரியம் தொடங்கினாலும் மிக சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை. அதே மாதிரி நம்ம நடைமுறையில், இன்றைய நடைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குழந்தைகளை முதல் முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்பும்போது எந்த நாளை நம்ம சூஸ் பண்ணுவோம், நம்ம அப்பா தாத்தா எல்லாம் எந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த விஜயதசமி நாளை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் முதல்ல கல்விக்காக நம்முடைய வாரிசுகளை, குழந்தைகளை நம்ம பள்ளிக்கு அனுப்புகிற முதல் நாள் விஜயதசமியாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கு ந நடந்துட்டுருக்குது.